அண்ணன் மரியாதைக்குரிய அன்புமணி அவர்கள் சொல்ற மாதிரி எந்த ஒரு வார்த்தையும் நான் பயன்படுத்தல. சௌமியா அவர்கள் மீது நான் மிகப்பெரிய மரியாதை வச்சிருக்கேன்னு எத்தனையோ இடத்துல நான் பதிவு பண்ணிட்டேன். சௌமியா அக்காவை தோற்கடிச்சேன்றத ஒரு இடத்துல கூட பதிவு பண்ணல. இருக்கிறத காட்டுனீங்கன்னா இப்பவே உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்கிறேன், மன்னிப்பு கேட்கிறேன். நீங்க சௌமியா அன்புமணின்னு நான் எந்த இடத்துலயாவது பேசியிருந்தேன்னா நீங்க பேசலாம்ப்பா. இந்த மாதிரி அவதூறு பரப்பாதீங்க. ஒரு நல்ல விஷயத்த முன் வச்சு அரசியல் செய்யணும். அவதூறால அரசியல் செய்யக்கூடாது. அது ஒரு தவறான விஷயம், சரிங்களா? அந்த மாதிரி பண்ணாதீங்க. உங்களுக்கு வேற ஏதாவது அரசியல் ரீதியா முரண்பாடு இருந்தா அதை எடுத்து வைங்க, அதை எடுத்து வைங்க. நான் யாரை வெளில வச்சேன்ற ஒரு கேள்வியும் கேட்டிருக்கீங்க. சரி, நீங்க சொல்ற மாதிரியே இருந்தாலும் முப்பத்தொன்பது இடத்துல ஒரு இடத்துல வந்து வெளில வச்சுட்டாருன்னு சொல்றாங்க. அப்போ மீதி இருக்கிற முப்பத்தொன்பது இடத்துல திமுக வெளில வச்சது யாருப்பா? கொஞ்சம் சிந்திச்சு பார்த்து நீங்க வந்து விமர்சனம் வைக்கணும். நம்முடைய தவறான கூட்டணியாலதான் அப்படி ஆயிடுச்சுன்றத கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. அததான் சொல்றேன், அததான் சொல்றேன். அவதூற பரப்பி அரசியல் செய்யக்கூடாது. நன்றி, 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 நன்றி. நீங்களும் எங்களுடைய அண்ணன் தம்பிகள் தான். நம்மளை பிரிச்சு கட்சி தான் வேறையே தவிர நம்ம எல்லாம் உறவுகள் தானப்பா, நம்ம எல்லாம் உறவுகள் தான்ப்பா. அவதூறுகளை பரப்பாதீங்க. ஆரோக்கியமான அரசியல் செய்வோம். அதுக்கு தான் நம்ம இளைய தலைமுறை கூட்டம் வந்திருக்கு. மத்தவங்க மாதிரி அரசியல் நமக்கு வேண்டாமா, அதெல்லாம் நமக்கு நல்லது இல்ல. அதை பார்த்துட்டு தான் நம்மளுடைய பிள்ளைகள் அரசியலுக்கே வரமாட்டாங்க. நம்ம ஒரு ஆரோக்கியமான அரசியல் செய்வோம். அக்கா, ஒரு வாய்ப்பு கொடுங்கக்கா, ஒரு வாய்ப்பு கொடுங்க. ஒரு பெண் பிள்ளைய வெளில வைங்க. டாஸ்மாக் கடைகளை முழுமையா நான் மூடி காட்டுறேன், அது உறுதி. நம்முடைய பிள்ளைகளுக்காகவாவது ஒரு ஓட்டை மைக்கு சின்னத்துல செலுத்துங்க. ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய மைக்கு சின்னம்க்கா, அந்த குழந்தைக்காக ஒரு தடவை ஓட்டு போடுங்கக்கா, மைக்கு சின்னத்துல போடுங்க. அந்த சாலைகள்லாம் பாருங்க எப்படி இருக்கு. இதெல்லாம் சரி பண்ணி கொடுப்போம், உறுதியா சரி பண்ணி கொடுப்போம். ஒரு வாய்ப்பு கொடுங்க.
பெண்களின் சின்னம் வெற்றி சின்னம், நம்ம சின்னம். ஓட்டு பாருங்க ஓட்டு, ஓட்டு பாருங்க ஓட்டு. நம்ம சின்னம், நம்ம சின்னம், வெற்றி சின்னம், வெற்றி சின்னம், பாட்டாளி சின்னம், வெற்றி சின்னம், சீமான் சின்னம், சீமான் சின்னம்.
ஒரு வாய்ப்பு கொடுங்கக்கா. பார்த்தாச்சு மற்ற கட்சியெல்லாம். ஒரு தடவை அடுத்த தலைமுறைக்கு வாய்ப்பு கொடுத்து பாருங்களேன். நம்மள மாதிரி ஆளுலாம் எப்பதான் அதிகாரத்துக்கு வர்றது? நடுத்தர பிள்ளைகளுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்க. நன்றி. வரேன்.
எல்லாம் கூடி நிக்கிறாங்க, அங்க பேசிக்கலாம்.
வருவானா?
ஆ வித்யா, வண்டியில ஏறி ஒரு நிமிஷம் பேசுங்க. நான் சொல்லியிருக்கேன், நீங்க பேசுங்க. நீங்க வாங்க பேசிக்கலாம். வாங்க வண்டிக்கு வாங்க.
ஆமா ஆமா ஆமா.
பாட்டிமா, இவனுக்கு தான் ஓட்டு போட போறீங்க, எனக்கு கிடையாது.
வெளியே
இந்த மாதிரி பிள்ளைங்களுக்காக தான் ஓட்டு போட போறோம். நமக்காக ஓட்டு போட்ட காலம்லாம் முடிஞ்சிருச்சு, சரிங்களா? இப்ப நம்ம பேரம்பேத்திக்காக அடுத்த தலைமுறைக்காக ஓட்டு போட போறோம். எப்பதான் மாற போறீங்க சொல்லுங்க?
கண்டிப்பா போறோம்.
ஆஹ் சும்மா போட்டதுக்கே போட போடக்கூடாது பாட்டி. அதை தான் பார்த்துட்டோம்ல நம்ம, அவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்றதை நம்ம பார்த்தாச்சு. ஒரு தடவை மாத்தி போடுங்க.
சொல்லுங்கக்கா, எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்க.
அம்மா அபிநயா ஒரு
சொல்லுங்க எல்லாம் பொண்ணுங்களுக்கு.
வாய்ப்பு கொடுத்து பாருங்க. அப்புறம் இந்த இந்த சாக்கடை, இந்த ரோடெல்லாம் எப்படி மாறுதுன்றதை நீங்களே கண் கூட பாப்பீங்க. ஒரு ரெண்டு வருஷம் தானேம்மா பாக்கி இருக்கு. அவர் இறந்து போயிட்டார் நடுவுல நம்மளுடைய எம்எல்ஏ. அதனால இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் தான் பாக்கி இருக்கு. அந்த ரெண்டு வருஷத்துக்கு ஒரு நேர்மையானவங்கள நல்லவங்கள தான் தேர்ந்தெடுத்து பாருங்களேன். திரும்பவும் அவங்களுக்கே வாய்ப்பு கொடுக்குறீங்க. அப்ப முன்ன இருந்தவர் என்ன செஞ்சாரோ அதே தானே அவர் செய்வாரு. முன்ன இருந்தவர் என்ன பண்ணாருன்னு உங்களுக்கே தெரியும், என்னென்ன பண்ணியிருக்காருன்னு. அதனால அந்த ஆயிரம் ரூபாய் இலவச பேருந்து, இந்த நூறு நாள் திட்டம், இதை மட்டுமே நம்பி நம்ம அவங்களுக்கு வாக்கு செலுத்தினது போதும். அதையும் தாண்டி நிறைய நல்ல விஷயம்லாம் இருக்குது. நிறைய இந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் நாங்க நலத்திட்டங்கள் வச்சிருக்கோம். டாஸ்மார்க்கெல்லாம் முழுசா நான் மூடி காட்டுறேன், சரிங்களா? டாஸ்மார்க் நடத்துறவங்க கிட்டே திரும்பவும் ஓட்டு போட்டு டாஸ்மாக்கை மூடுன்னு சொல்றதெல்லாம் ஒரு மிகப்பெரிய அறியாமை. அதனால மூடி காட்டுறோம், நீங்க ஒரு வாய்ப்பு மட்டும் கொடுங்க, சரியா? இது வரைக்கும் எத்தனை கட்சி மாத்தி மாத்தி போட்டிருக்கோம். ஒரு தடவை உங்க பேத்திக்கு போடுங்களேன், மாத்தி தான் போடுங்களேன். இந்த சாலெல்லாம் பாருங்க பாட்டி எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரியே நம்ம நம்பி நம்பி ஏமாந்து ஏமாந்து போனதாலதான் இப்படியே இருக்கிறோம். ஒரு தடவை வாய்ப்பு கொடுங்க, நல்லவங்களுக்கு நேர்மையானவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க, சரியா? ரெண்டாவது இடம்.
சாலை
ஆ படிக்கிறீங்களா? காலேஜா?
திரு கல்லூரி
எந்த காலேஜ் படிக்கிறீங்க? சரி, அப்ப கவர்மெண்ட் காலேஜ் தானே? சரி சரி, அப்ப எல்லாத்தையும் சொல்லுங்க. எல்லாரும் பேசுவீங்களா யாருக்கு ஓட் பண்ணலான்னா? சரி, முடிவு பண்ணி எல்லாரும் பேசி மைக்ல போடணும்னு சொல்லுங்க. அரசியல் பேசணும், சரியா? அரசியல் பேசாம போனதாலதான் இப்ப வந்து இப்படி வந்து நம்ம நாட்டை மத்தவங்க கிட்ட கொடுத்துட்டு போராடிட்டு இருக்கோம், சரியா? ஒரு தடவை வாய்ப்பு கொடுங்க.
நாம் தமிழர் கட்சி சீமான்.
ரெண்டாவது இடத்துல இருக்குமா சின்னம்?